Ananya's Nana Nani Coimbatore, a paradise for senior citizens.
நான் கூட ஸ்ரீநிதி கோழத்தனமா ஏதாவது தப்பான முடிவுக்கு போயிருப்பாங்களோன்னு நினைச்சேன். ஆனா அதுக்கப்புறமா யோசிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது, அவங்கள யாராவது கடத்திருப்பாங்களோன்னு தோணுது சார். கார்த்திக்கும் ஸ்ரீநிதிக்கும் வேண்டாதவங்க யாரோ இருக்காங்க சார். அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரக்கூடாதுன்னு நல்லா திட்டம் போட்டு இந்த வேலையை செஞ்சிருக்காங்க சார்.
என்ன சிவராமா, ரொம்ப நேரமா பேப்பரை உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்கியே, அதுல அப்படி என்ன முக்கியமான செய்தி இருக்கு? இங்க கூட பார்க்கலாம். ஆஹா, பிரமாதம், ஜோடி பொருத்தம் அருமையா இருக்கு. ஆமா, இவங்களுக்கு எப்ப கல்யாணம் ஆனிச்சு? ஏன் நமக்கு பத்திரிக்கை வைக்கல?
யோ, கல்யாணம் ஆகலையா, ரெண்டு பேரும் காணாம போயிட்டாங்களாம்.
யார காணோம்?
ஆ
என்னங்க இது, ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டாங்களா?
ஆமா, இப்படிதான் ஒரு பாட்டு இருக்கு, சினிமா பாட்டு, கல்யாணம் தான் கட்டை கட்டு ஓடே போலாமா?
யோ, வாயை மூடிட்டு சும்மாரியா. இவங்க கல்யாணம் எல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க, எனக்கு தெரியும்.
அப்ப வேற எங்கதான் போயிருப்பாங்க?
அந்த ஆராய்ச்சி இப்ப எதுக்கு நமக்கு? நம்ம பையன் கல்யாணத்தை பத்தி நாம பேசுவோம். பிரேம் என்னவோ இந்த ஸ்ரீநிதி தான் என்ன மனசுல நினைச்சிட்டு இருக்கான்.
அவ மனசுலதான் இவன் இல்லைங்கிறது இப்ப தெரிஞ்சு போச்சுல்ல.
எதுக்கு அவரை கேட்டு பார்த்துருவோம்.
ஆ, இதுவும் நல்ல யோசனை தான். இதை முத்த விடக்கூடாது. பின்னாலேயே வருவிய, வாயா.
என்னம்மா, என்ன எல்லாம் ஒன்றா வந்திருக்கீங்க? ஏதாச்சும் விசேஷமா? கண்ணாயிரம் அண்ணன் மறுபடியும் துபாய் போகிறாரா?
அப்படி நடந்தா அது விசேஷம்தான்ப்பா. ஆனா அது இப்போதைக்கு நடக்கிற மாதிரி தெரியல.
இப்ப நாங்க வந்தது உன் கல்யாண விஷயம் பேசுறதுக்கு தான்.
பா, இப்போ என் கல்யாணத்துக்கு என்ன அவசரம்?
அவசரம்தான். உனக்கு நான் பொண்ணு கூட பார்த்து வச்சுட்டேன்.
அப்படியா?
ஆ,
ஏங்க என்கிட்ட சொல்லவே இல்ல? யார் அது?
எல்லாம் பிரேமுக்கு தெரிஞ்ச பொண்ணு தான்.
அப்படியாடா, யாரா அந்த பொண்ணு?
மா, பேசாம இருமா. எனக்கு எந்த பொண்ணையும் தெரியாது. இப்போதைக்கு கல்யாணமும் வேணாம். அப்படியே கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தால் கூட அப்பா பார்க்குற பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
அப்படி இல்லை தம்பி, பொண்ணை ஒரு தடவை பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சு போகும்.
யோ, உன் வேலையை பாரியா. நீ எதுக்கு என் மேட்டரில் தலையிடுற? அப்பா, இருந்தாலும் ஒழுங்கா துபாய்க்கு அனுப்பி வைங்க. டிக்கெட் செலவை நான் கொடுத்துட்றேன்.
சரிடா, அப்பா பாக்குற பொண்ணு வேண்டாம், நீ வேற யாரையாவது நினைச்சிட்டு இருந்தேன்னா சொல்லு.
பாரு, அவன் என்ன சொல்றது, நானே சொல்றேன். அந்த ஸ்ரீநிதி தாமா அவன் நினைச்சிட்டு இருக்கான்.
அப்பா, உண்மை தெரியாம பேசிட்டு இருக்காதீங்க.
சரிப்பா, அவர் எப்பவும் அப்படிதான் பேசிட்டு இருப்பாரு. நீ உன் மனசுல இருக்கிறத சொல்லுப்பா.
அம்மா, முதல்ல ஸ்ரீநிதி எங்கன்னு கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம்.
ஏண்டா வீட்டை விட்டு சொல்லாம கொள்ளாம ஓடி போன பொண்ணை தேடி கண்டுபிடிக்கணும்னு உனக்கு என்ன அவ்வளோ அக்கறை?
இதை பாருங்கப்பா, காணாம போனது என் ஃப்ரெண்டோட தங்கச்சி. அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணு எனக்கும் ஃப்ரெண்டு. அவங்க அப்பா அம்மா ஃபேமிலியே எனக்கு பழக்கம்ப்பா. அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா அதை பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது, போதுமா?
சரிப்பா, அவளை தேடி கண்டுபிடிக்க வேண்டியது போலீஸோட வேலை. நீ எதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுற?
என்னம்மா நீயும் அப்பா மாதிரி புரிஞ்சுக்காம பேசுற? போலீஸ் கண்டுபிடிக்கும் அப்படின்லாம் என்னால் கையை கட்டிட்டு சும்மா இருக்க முடியாதும்மா. நானும் முயற்சி பண்ணி தான் ஆகணும்.
ஏ, உனக்கு சம்மந்தம் இல்லாத பிரச்சனையில நீ ஏன்டா தலையிடணும்?
அதுவும் சம்மந்தப்பட்ட பிரச்சனை தான். ஸ்ரீநிதியை கண்டுபிடிச்சி அவங்க நல்லா இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிற வரைக்கும் எனக்கு நிம்மதி கிடையாதுப்பா.
ஏண்டா மவனே, அந்த ஸ்ரீநிதிய மனசுக்குள்ள கோயில் கட்டி பூஜை பண்றிய?
என்ன சிவராமா, என்ன யோசிக்கிற? கேட்க வேண்டியதை தம்பிகிட்ட பளிச்சுன்னு கேளு.
அப்ப நான் உனக்கா பார்த்து வச்சிருக்கிறேன் அந்த பொண்ணு.
ஆ, அந்த பொண்ணை இந்த ஆளுக்கு கட்டி வச்சு ரெண்டு பேரும் சேர்த்து துபாய்க்கு அனுப்பி வைங்க.
டேய்,
ஆமா, தம்பி என்ன கையை நீட்டி கையை நீட்டி பேசுதே, என்ன சொல்லிட்டு போகுது?
ம், நீங்க துபாய்க்கு போற வரைக்கும் என் பையன் கல்யாணம் செஞ்சுக்க மாட்டானோ.
ஆ.
அப்படியா சொல்லிட்டு போச்சு தம்பி? அப்ப இந்த ஜென்மத்துல கல்யாணம் நடக்க சான்ஸே இல்லை.
சமத்தா ஊசி போட்டுக்கிட்ட மாதிரி சமத்தா இந்த மாத்திரையும் போட்டுக்கணும். ஆ காட்டுங்க.
எனக்கு வேண்டாம்ப்பா.
இப்படியெல்லாம் பிடிவாதம் பிடிக்க கூடாதுமா. மீனாட்சி வெரி குட் லேடின்னு டாக்டரே சொன்னாருல்ல,
ஆமா.
அப்ப நீங்க அப்படி நடந்துக்கணும்ல. இந்த மாத்திரையை சாப்பிட்டா தான் நீங்க குட் லேடி, இல்லைன்னா மீனாட்சி அம்மா அப்படி கிடையாதுன்னு டாக்டர்கிட்ட சொல்லிடுவேன்.
வேணாம் வேணாம் வேணாம், கூட நான் சாப்பிடுறேன்.
சரி இந்தாங்க சாப்பிடுங்க. ஓகே, மீனாட்சி அம்மா வெரி குட் லேடின்னு நான் டாக்டர்கிட்ட சொல்லிடுறேன்.
சொல்லிடு. அப்படியே என் செல்வியையும் டாக்டர்கிட்ட சொல்லி கண்டுபிடிக்க சொல்லிடுறியா?
சரி சரி நான் சொல்லிடுறேன்.
ஆ.
செல்வி, ஐ செல்வி, இங்க வாயேன்.
என்னம்மா?
நீ செல்வி தானே?
ஆமா.
என்ன தெரியலையா? உன் அம்மா உன்னை தொலைச்சிட்டேனே.
இல்ல, நான் உங்க பொண்ணு இல்லம்மா. அத படுத்திருக்காங்களே அவங்க தான் என் அம்மா.
நீ ஏன் பொண்ணு இல்லையா? அவங்க தான் உங்க அம்மாவா? ஏன் செல்வியும் உன்ன மாதிரி தான் பெரிய பொண்ணா இருப்பான்னு டாக்டர் சொன்னாரு. ஆனா எங்க இருப்பான்னு சொல்லலையே. என் மேல அவளுக்கு கோபம். நான் அவளை காணடிச்சிட்டேன்ல, அதான் என்னை பார்க்க வரமாட்டேங்கிறா.
நீங்க கவலைப்படாதீங்கம்மா. என்ன, உங்க பொண்ணு செல்வி கண்டிப்பா உங்களை தேடி வருவா.
ஆ, வருவாளா?
வருவா வருவா, கண்டிப்பா வருவா.
சாமி சத்தியமா?
சாமி சத்தியமா வருவா.
ஆ,
என்ன மீனாட்சி?
இது செல்வி.
ஆ,
இவ நம்ம செல்வி இல்ல, ஆனா அவ ரொம்ப நல்ல பொண்ணு.
என்னம்மா உனக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டாளா?
அதெல்லாம் இல்லைங்க, வரமா.
ஆ, என் செல்வி சாப்பிட்டுருப்பாளா? சொல்லு, எப்படி சாப்பிட்டுருப்பா?
உனக்கு கோமதி அம்மா சாப்பாடு ஊட்டி விட்டாங்கல்ல, அந்த மாதிரி நல்லவங்க யாராவது நம்ம செல்விக்கு சாப்பாடு ஊட்டி விடுவாங்க.
ஆ, அப்படியா? ஆ, அப்ப சரி. ம்.
ம்.
என்ன பாலு இது? கண்ணை தொடச்சுக்க. கடவுள் என்னைக்கும் கைவிட மாட்டாரு.
சிஸ்டர்,
சொல்லுங்க சார்.
மீனாட்சியை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நானும் அம்மாவும் தெரிஞ்சவங்களை பார்த்துட்டு வந்துடுறோம்.
போயிட்டு வாங்க. மீனாட்சி அம்மாவை பத்தி கவலையே படாதீங்க. அவங்க சமத்தா இருப்பாங்க. இல்ல மீனாட்சி அம்மா, சமத்தா இருப்பீங்கல்ல?
ஆ
பாத்தீங்களா, நீங்க கவலைப்படாம போயிட்டு வாங்க.
போயிட்டு வந்துடுறோம்.
ஆ.
என்னப்பா அம்மா டிஃபன் சாப்பிடலையா? அம்மா இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் இப்படியே இருக்க போற?
ஸ்ரீநிதி திரும்பி வர வரைக்கும்.
காயத்ரி, ஸ்ரீநிதி திரும்பி வரப்ப நீ ஆரோக்கியமா இருக்க வேணாமா? நீ இப்படி சாப்பிடாம பிடிவாதம் பிடிச்சிக்கிட்டு இருந்தா எப்படி காயத்ரி? இங்க பாரு, ஸ்ரீநிதி வந்தப்புறம் உன்னை பார்த்து வேற கவலைப்படணுமா? அவளுக்கு ஏற்கனவே இருக்கிற கவலைகள் போதாதா சொல்லு?
நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு புரியுதுங்க. நான் சாப்பிடாம இருக்கிறதுக்கு காரணம் வரட்டு பிடிவாதம் இல்ல, என்னால முடியலங்க. ஸ்ரீநிதியை பத்தி நினைச்சாலே ஒரு பருக்கு கூட என் தொண்டையில இறங்க மாட்டேங்குது. நாம நினைச்ச மாதிரி நடந்திருந்தா இந்த வீடு இப்ப எப்படி இருந்திருக்கும்? கலகலன்னு கல்யாண சந்தோஷத்தோட களை கட்டி இருந்திருக்கும். இந்த வீட்டோட மொத்த சந்தோஷத்தையும் தொடச்சு எடுத்துக்கிட்டு போயிட்டாளே எங்க ஸ்ரீநிதி.
ஸ்ரீநாத், வெளியில ஆட்டோ சத்தம் கேக்குது, போய் யாருன்னு பாரேன்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா.
வாங்க பாட்டி வாங்க.
எப்படி இருக்கு ஸ்ரீநாத்?
நல்லா இருக்கேன், வாங்க உள்ள வாங்க வாங்க.
ம்,
வாங்கம்மா, வாங்க சார்,
இருமா இருமா, நீ ஏன் ஏந்திரிக்கிற?
வாங்க பாலு.
வணக்கம்.
உட்காருங்க.
உட்காரு உட்காரு.
வாங்கம்மா.
வணக்கம்.
என்ன சாப்பிடுறீங்கம்மா? காஃபி டீ ஏதாவது கொண்டு வரவா?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாமா.
பேப்பர்ல நியூஸ் பார்த்தோம், மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதான்.
ஸ்ரீநிதி எங்க போனா என்ன ஆனான்னு எதுவுமே தெரியல. சரி, கார்த்திகிட்ட போய் விசாரிக்கலான்னா அந்த பையனையும் காணோம்.
கவலைப்படாதீங்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எங்கேயாவது போயிருப்பாங்க. நிச்சயமா திரும்ப வந்துருவாங்க.
அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு பாலு. ஆனா காயத்ரி தான் வீணா எதை எதையோ நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கா.
காயத்ரி, நீங்க பெத்த பொண்ணு ஸ்ரீநிதி. நான் சொல்லிதான் நீங்க ஸ்ரீநிதியை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு இல்ல. ஆனா நான் அந்த புள்ளைங்க ஸ்ரீநிதியோடையும் கார்த்திகோடையும் பழகினதை வச்சு சொல்றேன். அவங்க ரெண்டு பேரும் எந்த தப்பான முடிவுக்கும் போயிருக்க மாட்டாங்க. அதனால நீங்க நம்பிக்கையோட இருங்க, தைரியமா இருங்க. உங்க நல்ல மனசுக்கு எந்த கெட்டதும் நடக்காது. ஸ்ரீநிதியும் கார்த்திக்கும் நல்லபடியா திரும்பி வருவாங்க. கார்த்திக்கோட அம்மாவே ஸ்ரீநிதியோட நல்ல குணத்தை புரிஞ்சுக்கிட்டு நீதான் என் மருமகன்னு சொல்ல போறாங்க பாருங்களே. இதெல்லாம் நடக்குதா இல்லையான்னு பார் காயத்ரி.
பாட்டி, நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்ரீநிதி நல்லபடியாக திரும்பி வருவாங்கிற நம்பிக்கையில் தான் நாங்கள் எல்லோரும் இருக்கோம். ஆனால் அந்த கார்த்தியோட ஸ்ரீநிதி கல்யாணம் நடக்காது.
என்னப்பா சொல்ற? ஸ்ரீநிதி கார்த்திக்கு மேல உயிரையே வச்சிருக்கா.
தெரியும் பாட்டி. ஆனால் ஸ்ரீநிதி கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்டா கார்த்தியோட அம்மா ஸ்ரீநிதியோட உயிரையே எடுத்துருவாங்க. எப்போ கார்த்திக் கையால் ஸ்ரீநிதியோட கழுத்தில் தாலி ஏறுதோ அப்போவே அவளுக்கு நரக வாழ்க்கை ஆரம்பமாயிரும்.
ஏமா காயத்ரி, அந்த கார்த்தியோட அம்மா அவ்வளவு மோசமானவங்களா?
அப்படி சொல்ல முடியாதுமா. எல்லாம் எங்க தலையெழுத்து. ஸ்ரீநிதிக்கு இப்படியெல்லாம் நடக்கணும்னு விதிச்சிருக்கு. இதுக்காக நாங்க யார நொந்துக்கிட்டு என்ன பிரயோஜனம்?
ஏம்மா இப்படி பூசி மொழிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்க? ஸ்ரீநிதி காணாம போனதுக்கும் நாம் இப்போ கலங்கி போய் உட்காந்துறதுக்கும் அன்னைக்கு அந்த பல்லவி பேசின பேச்சு தானே காரணம்.
நம்ம எல்லாரும் எவ்வளோ கெஞ்சி கேட்டோம், அப்போ அவங்க கோபம் குறையிலையே. அவ்வளோ ஏன், அவங்க ஹஸ்பண்ட் ராஜாராமன் அவரும் எவ்வளோ கெஞ்சினார், அப்போ அவங்க ருத்ர தாண்டவம் அடங்கலையே. ஏமா அன்னைக்கு அவங்க ஆடின ஆட்டத்தினால தானே இன்னைக்கு நம்ம குடும்பம் நில குழஞ்சு போய் கிடக்கு.
டேய்
நீ என்னடானா இன்னும் அவங்களுக்கு குட் சர்டிஃபிகேட் கொடுத்துட்ருக்க.
பல்லவி, ராஜாராமன்.
ஏமா, கேட்ட உங்களுக்கே இப்படி எல்லாம் நடக்குமான்னு அதிர்ச்சியா இருக்கே. பல்லவிக்கு ஏன் ஸ்ரீநிதியை பிடிக்காம போச்சுன்னு தெரியல.
அன்னைக்கு பல்லவி நடந்துக்கிட்ட விதம் சரியில்லை தான். அதுக்காக அவங்கள குத்தம் சொல்ல நான் தயாரா இல்லை. சில பேரை பார்த்ததுமே நமக்கு பிடிச்சி போயிடும், சிலரை பிடிக்காம போயிடும். இதுக்காக தனிப்பட்ட பெருசாக காரணம் எதுவும் சொல்ல முடியாது. இந்த மாதிரி தான் பல்லவிக்கும் ஸ்ரீநிதியை காரணம் இல்லாமல் பிடிக்காம போயிடுச்சு.
வாழ்க்கையில சில பேருக்கு அடுத்தவங்களோட நிம்மதியும் சந்தோஷத்தையும் கெடுக்கிறது தான் வேலை. அந்த மாதிரிதான் அந்த பல்லவியும்.
உங்களுக்கு பல்லவிய தெரியுமாமா?
இல்ல, தெரியாது. வாழ்க்கையில நிறைய அனுபவப்பட்டவனா, நல்லவங்க கெட்டவங்க எல்லாரையும் பார்த்தாச்சு. நீ சொன்னதை வச்சு அந்த பல்லவியோட குணத்தை என்னால கணிக்க முடியாதா? என்ன பாலு, சரிதானே?